எக்ஸ்ரே எடுக்கும்போது கண்களுக்கு தெரியாத எக்ஸ்ரே கதிர்வீச்சு வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் மனிதனுக்குள் ஊடுருவி செல்கிறதா? நிச்சயமாக இல்லை. ஒளி இவ்வளவு வேகத்தில் ஊடுருவினால் நிலைமை மிகவும் மோசமாகிவிடும். கதிர்வீச்சு அல்லது ஒளி வேகமாக பயணிப்பது கிடையாது. அதற்கு வேகம் என்பதே கிடையாது. அது நிலையாக பரவியிருக்கிறது. ஒரு பாத்திரத்தில் நிலையாக இருக்கும் தண்ணீரைப் போல ஒளியும் இருக்கிறது. இங்கு பாத்திரத்தில் இருக்கும் நீர் வேகமாக நகர்கின்றதா? இல்லை. அதுபோல கதிர்வீச்சும் நகரவில்லை. அந்த பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரில் ஒரு சிறிய கல்லை தூக்கி போட்டால் அதில் சிறிய அலை உண்டாகும். அதுபோல ஒளியை மறைக்கும் போது அல்லது சிதறடிக்கும் போது ஒளியில் அலை உண்டாகிறது. பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரில் ஒரு ஸ்பாஞ்சை மூழ்க செய்தால் தண்ணீர் அதற்குள் ஊடுருவி செல்லும். அதற்காக தண்ணீர் வினாடிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஊடுருவி செல்கிறது என்று சொல்லலாமா? கூடாது. பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீருக்கு வேகம் கிடையாது. அது நிலையாகத்தான் இருக்கிறது. அது பஞ்சில் இருக்கும் சிறிய துளைகளின் மூலமாக ஊடுருவி செல்கிறது. அதுபோல மனித தோலில் இருக்கும் சிறிய துளையின் மூலமாக காணப்படாத ஒளி ஊடுருவி செல்கிறது. மனித உடல் ஒளியை சிதறடிக்கிறது என்றும் சொல்லலாம். ஒளி நிலையாகத்தான் இருக்கிறது. அதற்கு வேகம் கிடையாது. நிலையாக பரவி இருக்கும் குட்டையில் ஒரு கல்லை தூக்கி போடும்போது அலை உண்டாகும். அதாவது மேற்பரப்பில் தட்டை வடிவமாக பரவி இருக்கிற தண்ணீர் குறிப்பிட்ட இடத்தில் அலை வடிவமாக மாறுகிறது. அதுபோல ஒளியின் துகள்கள் சிதறடிக்கப்படும் போது குறிப்பிட்ட இடத்தில் துகள்கள் அலை வடிவமாக காணப்படுகிறது. இதில் வடிவம்தான் மாறுகிறதே தவிர தண்ணீர் வேகமாக பயணிக்கவில்லை. குட்டையில் ஒருவர் அதன் மையத்திலிருந்து கரைக்கு மிக அருகில் குட்டையின் தண்ணீரில் நிற்கிறார் என்று நினைத்துக் கொள்வோம். மற்றொருவர் ஒரு கல்லை தூக்கி அவருக்கு அருகே தண்ணீரில் போட்டால் அவர் தட்டையாக உணர்ந்த தண்ணீரை அப்போது அலையாக உணர்வார். கல்லை தூக்கி போடுவதற்கு முன்னும் அவர் தண்ணீரில்தான் இருந்தார். கல்லை தூக்கி போட்ட பிறகும் தண்ணீரில்தான் இருந்தார். தண்ணீர் வேகமாக பயணிக்கவில்லை. மாறாக தண்ணீரின் வடிவம்தான் மாறுகிறது. அதுபோல ஒளி எல்லா இடத்திலும் இருக்கிறது. அது வேகமாக பயணிக்கவில்லை. அதன் துகள்களின் வடிவம்தான் மாறுகிறது.